DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள். முருகனுடைய அடியார்கள் அப்படின்னு நம்ம எடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா இவரோட பேரை விடவே முடியாது. இவரை முருகனுடைய நாமத்தை ஓம் சரவண பவ நம்ம சொல்கிறோம். சிவனுடைய நாமம் ஓம் நமச்சிவாய அப்படிங்கிறோம். பெருமாளுக்கு ஓம் நமோ நாராயணாய சொல்கிறோம். திருவையாறுல வாழ்ந்த சத்குரு தியாகராஜர் ராம ராம அப்படிங்கிற அந்த நாமாவை 96 லட்சம் முறை ஜபித்திருக்கிறார். இந்த வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் தன்னுடைய காலத்தில் இந்த சரவணபவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 1 கோடி முறை ஜபிச்சிருக்கார். 1 கோடி முறை ஜபிச்சிருக்கார். இப்போ திருவண்ணாமலையில் கிரிவலம் சிறப்பு. திருவண்ணாமலையில் அந்த கிரிவலம் நம்ம எப்போ போகிறோம்? ஒரு பௌர்ணமி தினத்தில் போகிறோம், ஒரு பிரதோஷ தினத்தில் போகிறோம். இப்போ சாதாரணமாக ஒரு திட்ட கேளுங்களேன், நீங்கள் கிரிவலம் எவ்வளவு தடவை போயிருப்பீங்க? அது இப்போ இருக்கும் சார், ஒரு 100 தடவை போயிருப்பேன் சார், 90 தடவை போயிருப்பேன் சார் அப்படிம்பாங்க. இவர் கிரிவலம் எவ்வளோ பண்ணியிருக்கார் தெரியுமா? திருவண்ணாமலையில் 1000 முறை கிரிவலம் பண்ணியிருக்கார். 1000 முறை பண்ணியிருக்கார். இவர் இந்த பாக்கள்லாம் எழுதுகிற போது அந்த நாட்களில் ஓலைச்சுவடிகள் தான். ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாலாம் எல்லாம் காகிதத்தில் நம்ம எழுதுவோம். ஒரு டாக்குமெண்ட் எழுதணும், ஒரு கதை எழுதணும், ஒரு பா எழுதணும், ஒரு கவிதை எழுதணும்னா ஒரு பேப்பர் பேனா வச்சு நம்ம எழுதுவோம். இன்றைக்கி கம்ப்யூட்டர் காலம். அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடிகளில் எழுத்தாணி கொண்டு எழுதணும். ரொம்ப கஷ்டம் அது. ஓலைச்சுவடிகளில் எழுதுறது. எழுதி பாருங்கள் இன்றைக்கிங்கன்னு ஒரு ஓலை துண்டு வாங்கி ஒரு கோண ஊசி மாதிரி ஒரு ஊசியை வச்சு எழுதி பாருங்கள், வராது. அந்த காலத்தில் எழுதணும். இவரால் வேகமாக எழுத முடியாதான். இவருக்கு பாருங்க, வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளுக்கு மனோவேகம் அதிகம். இப்போ நம்ம ஓடுறோம்னு வச்சுங்களேன், ஃபிசிக்கலாக ஓடுறோம், ஒரு வேகம்னு சொல்லுவோம். மனோவேகம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மனோவேகத்தை கணக்கிட முடியாது. நீங்கள் ஒரு செகண்டில் இங்கேருந்து லண்டன் போடலாம், மனோவேகம்னு பேர். நான் இப்போ இங்கே உட்காந்துருக்கேன், நான் இப்போ லண்டனில் இருக்கதா நான் நினச்சேன் அப்படின்னா என் மனசு லண்டனுக்கு போயிடுச்சு. ஒரு செகண்ட் 2 செகண்டு தான். மனோவேகத்தை நம்ம அளவிட முடியாது. இவருக்கு பார்த்தீங்கன்னா இவருடைய மனோவேகம் ரொம்ப வேகமாக இருக்கும். எழுதும்போது எழுத்தாணியில் அப்படி வேகமாக எழுதிட்டே இருப்பாராம். இந்த ஓலைத்துண்டு கிழியுமா, வேகமாக எழுதுறப்ப கிழியுமா, அதை தூக்கி போட்டு திரும்ப எழுதுவாராம். அதனால தான் 1,20,000 பாடல்களை வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளால் எழுத முடிஞ்சது. கிழிஞ்சிடுமா. இவர் பாக்கள் எழுதும்போதெல்லாம் முருகன்கிட்ட சொல்லுவாராம், முருகா உனக்காகத்தானே எல்லாம் பண்ணுறேன், ஏன் எனக்கு தரிசனமே கொடுக்க மாட்டேங்கிற? அருணகிரிநாதருக்கு கொடுத்தியே, ஏன் எனக்கு கொடுக்கல? கோபத்தோட கேட்பாராம். எழுதின ஓலையை கிழிப்பாராம், கிழிச்சு போடுவாராம். அருணகிரிநாதரை பற்றி ஒரு அற்புதமான படைப்புகளை பண்ணியிருக்கார். இவர் இன்னொரு தடவை முருகன் கிட்ட கேட்பாராம், எப்படி நீ அருணகிரிநாதருக்கு அருளினாயோ, நீ எப்பவுமே வள்ளி தெய்வான பக்கத்திலே இருக்கியே, கொஞ்சம் இறங்கி வந்து என்னை பார்க்க மாட்டியா, எனக்கு அருள் பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்டிருக்காராம். எந்த அளவுக்கு முருகன் மேல ஒரு உரிமை எடுத்து வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் பேசுகிறார்னா அவருக்குள் இருந்து முருகன் ஆட்டுவிக்கிறான். அதனால தான் பக்திங்கிறது மனம் தொடர்பானதுன்னு சொல்றோம். இவர் எழுதின பாக்கள் எல்லாமே ஆயிரம் ஆயிரமா இருக்குமா. திருவரங்க திருவாயிரம், திருவரங்கம்னா என்ன? ஸ்ரீரங்கம். அந்த பெருமாளை பற்றி 1000 பா எழுதினார். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், என்னடா அது முருக பக்தர்னு சொல்லிகிட்டே வர்றீங்க, திடீர்னு ஸ்ரீரங்கத்துக்கு போகிறீங்களே, இவர் பெருமாளை பற்றியும் எழுதுவாரா? எல்லாரை பற்றியும் எழுதுவார், எல்லாரை பற்றியும் எழுதுவார். ஸ்ரீரங்கத்தில் திருவரங்க திருவாயிரம் அரங்கேற்றம் செய்யப்படுகிற போது ரங்கநாத பெருமான் அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் கனவுல போய் நாளைக்கு காலையில் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் இந்த அரங்கத்தில் அரங்கேற்றம் பண்ண போகிறான், எல்லாரும் வரணும் அப்படின்னு உத்தரவு கொடுக்கிறார். பக்தர்கள் கூடுகிறார்கள். கருட பகவான் ஒரு அந்தணராக வருகிறாராம் இந்த அரங்கேற்றத்தை பார்ப்பதற்காக. இந்த அரங்கேற்றத்தின் போது ஒரு பாம்பு கடிச்சு இறந்த ஒரு பெண்ணை வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் உயிர்ப்பிக்கிறார். தில்லை திருவாயிரம், தில்லை ஆயிரம் அப்படின்னு நடராஜ பெருமான் மேல ஒரு 1000 எழுதியிருக்கார். திருவல்லிக்கேணி வந்திருக்கார், சென்னைக்கு வந்திருக்கார். அல்லிக்கேணி பார்த்தசாரதியை பார்க்கிறார், பார்த்தசாரதியை ஆட்கொள்கிறார், அவரை பற்றி எழுதுறார். எல்லாரை பற்றியும் எழுதியிருக்கார். ஒரு கோவிலுக்கு போனார் அப்படின்னா அங்கே இருக்கிற பிரதான மூலவர் மட்டுமல்ல, அங்கே இருக்கிற அத்தனை தெய்வங்களை பற்றியும் போடுவாராம். பண்பொழில் நம்ம பார்த்தோம் சமீபத்தில், பண்பொழில் அப்படிங்கிற இடம் அற்புதமான இடம், சிவகாமி அம்மையார் தொடர்பானது, திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கு. அந்த பண்பொழில் மலைக்கு மேலே முருகப்பெருமான தரிசனம் பண்ண போயிருக்கார். முருகப்பெருமான் தரிசனம் கொடுக்கல, கோபம், மலையிலேருந்து கீழே குதிக்கிறார், மலையிலேருந்து குதிக்கிறார். முருகப்பெருமான் இவரை தாங்குறான் கீழே. எங்க? திருவண்ணாமலையில் அருணகிரிநாதரை முருகப்பெருமான் எப்படி தாங்கினாரோ அதே போல இவர் பிடிக்கிறான். ஜனங்க எல்லாம் விஷயம் தெரிஞ்சு கூடிடுச்சு எல்லாமே. முருகன் பிடிச்சிட்டார், ஒருத்தர் கீழே விழுந்தார், முருகனை பார்க்கணும்னு எல்லாம் வராங்க. முருகன் மறைந்து விட்டான்.
இதுபோல ஒவ்வொரு திருத்தலமாக தரிசிக்கிறார். 214 திருத்தலங்கள் என்று இவரது குறிப்பானது சொல்கிறது. ஒரு எந்த மண்டலமாக, கொங்கு மண்டலமாக இருந்தாலும், சோழ மண்டலமாக இருந்தாலும், பல்லவ மண்டலமாக இருந்தாலும் பல திருத்தலங்களை தரிசனம் பண்ணிட்டு இலங்கைக்கு போயிருக்கார். பல நாடுகளுக்கும் சென்றிருக்கிறார் முருகப்பெருமான் தரிசனத்திற்காக. இத்தனை தெய்வங்களை தரிசனம் பண்ணின பிறகு இவருடைய கடைசி காலத்தில் திருப்புகழூர் திருத்தலத்திற்கு செல்கிறார். திருப்புகழூர் அங்கே பகவானை தரிசனம் பண்ணுறார். திருப்புகழூரில் இவர் தரிசனம் பண்ணுற போது திருவாமாத்தூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது விழுப்புரம் பக்கத்தில். அங்கே இருக்கிற இறைவன் இவருக்கு சொல்கிறானா, உன்னோட கடைசி காலம் என்னோட தலத்தில் இருக்கணும், நீ என்னோட ஊருக்கு வந்துடு அப்படின்னு சொல்கிறாராம். அங்கிருந்து புறப்பட்டு திருவாமாத்தூர் வருகிறார். இப்போ ஒரு பெரிய விஐபி ஒருத்தர் வரார், ஒரு இடத்துக்கு வரார்னா அவரை வரவேற்கிறதுக்காக ஒரு 4 பேர் வெளியில் நிற்க வைப்போம் நம்ம. அவருக்கு சென்ட் அடித்து மாலை போட்டு சால்வை போட்டு அவரை உள்ளே கூட்டிகிட்டு போகிறதுக்கு நம்ம ஒரு ஏற்பாடு பண்ணுவோம். வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் எப்பேற்பட்ட மகான், எப்பேற்பட்ட முருகனடியார், அவர் சாதாரணமாக வரவேற்கக்கூடாதுன்னு அந்த திருவாமாத்தூர் இறைவன் அங்கே இருக்கிற ஆட்கள்கிட்ட சொல்கிறார். அந்த ஊர் பிரமுகர் ஒருத்தர், ஒரு பெரிய ஆசாமி, ஹரிஹரபுத்திர முதலியார்னு பேரான். அவரோட கனவுல போயிட்டு, நாளைக்கு நீ கோவிலுக்கு வந்தோன்னும் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் என்னுடைய பக்தன் வரான், முருகனடியார், அவனை வரவேற்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறாராம். அவர் ஒரு கூட்டத்தை ரெடி பண்ணிட்டு போகிறார். இன்னொரு பக்தர் இதே திருவாமாத்தூரில் இன்னொரு பக்தரோட கனவுல இறைவன் சொல்கிறார். அவரும் கோவில் வாசலில் போகிறார். இவரை வரவேற்று கோவிலுக்குள்ளே கூட்டிட்டு போயிட்டு அதே திருத்தலத்தில் ஒரு மடத்திலே தங்க வைக்கிறார்கள். யார்? வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளை. இவருடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா இவர் எத்தனை யாத்திரை போனார், எத்தனை திருத்தலங்களை தரிசனம் பண்ணார் கணக்கு பண்ண முடியாது. அதை எழுத்தாளர்கள், ஆன்மீக எழுத்தாளர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவருடைய காலம் எப்படிப்பட்ட காலம்னா, சைவ மூவர்கள் ஞானசம்பந்தர், ஞாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், இவங்க 3 பேரும் அவருடைய காலத்திற்கு பிறகு அதிக ஆலயங்களை தரிசனம் பண்ணினது யார் அப்படின்னா வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளாகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு திருத்தலங்களை தரிசனம் பண்ணியிருக்கார். கந்தக்கோட்டம் அப்படிங்கிறது முருகனுக்கு பிரமாதமான ஒரு திருத்தலம், முருகப்பெருமான் அருளுகின்ற திருத்தலம் கந்தக்கோட்டம், குமரக்கோட்டம் சொல்லுவோம். இந்த கந்தக்கோட்டத்தில் ஒரு நூல் அரங்கேற்றம் செய்கிற போது அவருடைய மடியில முருகப்பெருமான் ஒரு குழந்தையாக வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு குழந்தையா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கானா.
நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதில் நடக்கும், எங்கே மதுரையில் மீனாட்சி சந்நிதியில் அதே போல் பார்த்துருக்கோம். அதுபோல் இவருக்கும் இங்கே நடந்ததாம். இதுபோல் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளை பற்றி பல நிகழ்வுகள், பல விஷயங்கள் அவருடைய வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஒரு சாதாரணமான ஒரு குழந்தையாக பிறந்து தெய்வத்தினுடைய பரம அருளை பெற்று அந்த தெய்வத்தினுடைய அருள் கடைசி காலம் வரை இருந்து இந்த தண்டபாணி சுவாமிகள் முருகனுடைய சிந்தனையுடன் முருகனுக்கென்றே தனது வாழ்நாளை அர்ப்பணித்து நமக்காக எக்கச்சக்கமான படைப்புகளை கொடுத்து வாழ்ந்திருக்கிறார். அப்பேற்பட்ட மாபெரும் அறிஞர், மாபெரும் மகான் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள். இந்த திருவாமாத்தூர் திருத்தலத்திற்கு திருப்புகழூரில் ஈஸ்வரன் கூப்பிடுறார். அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா எல்லை தாண்டா விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதன் பிறகு இந்த திருவாமத்தூரில் தங்கின வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் வேற எங்கேயும் போகலை அப்படின்னு அர்த்தம். அது நீங்கள் பகவான் ரமணருடைய வாழ்க்கையை பார்த்தீங்க அப்படின்னா அவர் திருவண்ணாமலையில் கால் பதிச்ச பிறகு திருவண்ணாமலையை விட்டு எங்கும் போகலை. கிட்டத்தட்ட எல்லை தாண்டா விரதம். ஒரு கிராமங்களில் பார்த்தீங்க, ஒரு சிறு நகரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற கோவில்களில் ஒரு திருவிழா அப்படின்னா அந்த திருவிழா ஒரு 10 நாள் நடக்கும், 11 நாள் நடக்கும்னா அங்கே இருக்கிற பக்தர்கள் காப்பு கட்டி கொள்வார்கள். அதாவது கையில் ஒரு காப்பு ஒன்று கட்டிப்பாங்க. அது கட்டியாச்சு அப்படின்னா எல்லை தாண்டக்கூடாது, அந்த தெய்வத்தினுடைய சந்நிதிக்குள்ளேயே இருக்கணும். அது காப்பு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. இதைத்தான் எல்லை தாண்டா விரதம்னு பகவான் சொல்லி இந்த திருவாமோத்தூரிலேயே கடைசி காலம் வரை வைத்திருந்தார். இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள்கிட்ட அவற்றை இருக்கிற நல்ல விஷயங்கள் அப்படின்னு நம்ம பட்டியலிட ஆரம்பிச்சோன்னா போய்கிட்டே இருக்கும். இப்போ ஆதிசங்கரர் 6 விதமான வழிபாட்டு முறைகளை நமக்கு கொடுத்தார்னு பார்க்குறோம். காணாபத்தியம், கௌமாரம், சைவம், வைணவம், காணாபத்தியம், சௌரம். இதில் முருகனை வழிபடக்கூடியது கௌமாரம் என்று சொல்லப்படும். சிவனை வணங்குறது சைவம், பெருமாள் வைணவம், அது போல் போகும். இவர் முருகனடியார்னு பார்க்குறோம். இவர் கௌமாரம் மட்டும்தான் வணங்குறானா? கிடையாது. நான் சொல்லியிருக்கேன், ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதரை பாடினார், திருவல்லிக்கேணியில் பார்த்தசாரதி பெருமாளை பாடினார். ஒரு கோவிலுக்கு போறார்னா அங்கே இருக்கிற பிரதான தெய்வம் மட்டுமல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய உபதெய்வங்கள் அத்தனை தெய்வங்களையும் வணங்கினார், பாடினார். வணங்குறது மட்டுமில்லை, பாடினார், உபதெய்வங்களை பற்றியும் பாடினார். சரி, இன்னொன்று பாருங்க. இப்போ முருகனை வணங்கக்கூடியவங்க நெத்தியில் என்ன இட்டுப்பாங்க? விபூதி இட்டுப்பாங்க, குங்குமம் வச்சுக்கலாம், அவ்வளோதான். வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் சில படங்களை பாருங்க, சில ஓவியங்களை பாருங்க. அவர் திருமண் இட்டு இருப்பார். வைணவத்திற்கு உண்டான திருமண், அதாவது நாமம் சொல்லுவோம் இல்லையா, திருமண்ணு சொல்லுவோம் இல்லையா, அதை தனது இந்த இடத்துல போட்டிருப்பார்.
அவர் பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருக்கும். நெற்றியில் விபூதி இருக்கும், உடம்பு முழுக்க விபூதி இருக்கும், இந்த பக்கம் திருமண் இருக்கும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம தான் சொல்கிறோம், சைவம் வேற, வைணவம் வேற, சிவன் அடியார்கள் வேற, பெருமாள் அடியார்கள் வேற. நம்ம தான் சொல்கிறோம். பரம்பொருள் எல்லாமே ஒன்று என்பதை ஏற்றுக்கொண்டு இவர் விபூதியும் பூசியிருப்பார், இந்த பக்கம் திருமண்ணும் பூசியிருப்பார். வள்ளலார் சுவாமிகள் தன்னோட காலத்தில் அவரை தரிசனம் பண்ணியிருக்கார். வள்ளலார் சுவாமிகளோடு பலமுறை கலந்து பேசியிருக்கிறார். யார்? வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள். இவருடைய குருநாதர் அப்படின்னா வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளுக்கு சொன்ன 1 கோடி முறை முருகனுடைய நாமத்தை ஜபிச்சார். ஒரு 1000 முறை திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தார். இவர் எழுதின பாக்கள் 1,40,000க்கும் மேலே. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். என்னத்தான் தெய்வத்தை நம்ம வணங்கினாலும் தெய்வத்தினுடைய பரிபூர்ணமான அருள் நமக்கு கிடைத்தாலும் ஒரு குருநாதர் நமக்கு அவசியம் வேண்டும். அந்த குருநாதர் யாருன்னா இவருடைய அப்பா சொன்ன இல்லையா, செந்தில் நாயகம் பிள்ளைன்னு. நெற்கட்டும் செவல்ல சிற்றரசனுக்கு ஒரு படைத்தளபதியாக இருந்த இவருடைய தகப்பனார் தான் ஒரு குருநாதரை ஏற்பாடு பண்ணி கொடுக்கிறார் தனது மகனுக்கு. யார் அந்த குருநாதர்? அவருடைய நண்பர் சீதாராம நாயுடுன்னு பேர். அந்த நண்பரைத்தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்து பாட வைக்கிறார். அப்படித்தான் இவருடைய காலமானது வளர்ந்தது. இவருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கிடைக்கிற பாடல்கள் அப்படின்னா வெறும் 49,000, 1 லட்சம் சொச்சம் எழுதியுமே நமக்கு இவ்வளோதான் கிடைச்சிருக்கு. ஆனால் கிடைச்சதை வச்சு நம்ம ஆனந்தப்படுத்தி இந்த மகானை கொண்டாட வேண்டும். நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.